ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பெல் ஐக்கான ஆல் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா PS5ல நமக்கு ஒரு 30 கேம்ஸ் கிட்ட எடுத்து வச்சிருக்கேன். அந்த 30 கேம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி PS4ல 60 கேம்ஸ் கிட்ட நான் போட்டிருப்பேன். மறக்காமல் அந்த வீடியோ வந்து பார்த்துருங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தாலும் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் பார்க்க போகிற கேம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு PS4லேயே அவைலபிலிட்டி இருக்கும் பாதி கேம்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PS5க்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு சில கேம்ஸ் தான் இருக்குது. பட் இந்த கேமை நம்ம PS5ல விளாண்டா பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குன்ற அளவுக்கு ஒரு சில கேம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கேம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா இது காட் ஆஃப் வார் ராக்னராக்கு. இது வந்து PS4லேயே அவைலபிலிட்டி இருக்குது, PS5லேயே அவைலபிலிட்டி இருக்குது. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இது PS4ல இருக்கிறனால இது வந்து 1080p 30 FPS நம்மளால் ப்ளே பண்ண முடியும். என்னதான் ப்ளே பண்ணாலும் சுற்றி இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேச்சுரலாக அனுபவிக்கணும் அப்படின்னா PS5ல தான் ப்ளே பண்ணணும். இப்போ எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு மரம், உங்களை சுற்றி ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆக்ஸை த்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த த்ரோ பண்ண ஆப்ஜெக்ட்டில் போய் எந்த ஆப்ஜெக்ட் மேலே படுதோ அந்த ஆப்ஜெக்ட் கண்டிப்பாக கட் ஆகணும், இல்லை உடஞ்சி கீழே விழுகணும், ஒரு அசைவாக இருக்கணும். பட் அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா PS5ல நமக்கு வந்து கிடைக்குமே தவிர PS4ல இருக்காது. ஏன்னா PS5ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரெசிடென்ட் ஈவில் 4லலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PS4ல இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதை அட்டாக் பண்ணாலுமே அது வந்து டேமேஜும் ஆகாது, கீழேயும் விழுகாது. அதில் ரேட் ரேசிங்னு ஒன்று இருக்காது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PS5ல வந்து நம்ம ரெசிடென்ட் ஈவில் 4 விளையாடும் போது நமக்கு ஏகப்பட்ட இடத்துல வந்து நம்ம ரியலைஸ் பண்ணியிருப்போம் ஒரிஜினலாகவே இருக்குன்ற அளவுக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா PS5 performance நல்லா கொடுக்கும். என்ன இதில் வந்து PS5ல விளையாடும் போது பெர்ஃபார்மன்ஸ் மோடு, ரெசல்யூஷன் மோடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் மோடு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 60 FPS கிடைக்கும். நீங்கள் ரெசல்யூஷன் மோடு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 30 FPS கிடைக்கும். இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காட் ஆஃப் வார் ராக்னராக்க பெர்ஃபார்மன்ஸ் மோடில் வச்சு விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாக சுற்றி இருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட் சூப்பராகவே இருக்கும். பட் ஓவராலாக மைன்யூட்டாக நம்மளால் அதை வாட்ச் பண்ணும்போது மட்டும் தான் தெரியும் ஒரு சில இடத்துல வந்து ஃப்ரேம் ட்ராப் ஆயிருக்குன்ற மாதிரி. பட் ரெசல்யூஷன் மோடு வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க ஆப்ஜெக்ட் எல்லாமே கிளியராக தெரியும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கேமோட ஸ்மூத்னஸை நம்ம மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 FPS நம்ம ரன் பண்ணும்போது நமக்கு ஸ்மூத்னஸ்ன்றது ரொம்ப கம்மியாயிரும். அதே 60 FPSல ரன் பண்ணும்போது ஸ்மூத்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராகவே கிடைக்கும். அதனால் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மோட்லேயே ட்ரை பண்ணுங்கள். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி மோடில் நீங்கள் விளாடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவராலாக கிராஃபிக்ஸ் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 80 இன்ச் இருக்கக்கூடிய டிவியில் கூட ப்ளே பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான ஒரு PS5 கன்சோலில் விளாடக்கூடிய கேம் தான் இது. PS4ல விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ரியலைஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு வாங்குறப்ப PS4 and PS5 காப்பியாக பண்டலாகவே சேர்த்து வாங்கிக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய இது ஒரு நம்பர் 1 கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிராண்ட் டூரிசம் 7. இது வந்து PS5ல சூப்பராகவே இருக்குங்க. நம்ம இதுக்கு முன்னாடி PS4லாம் பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில் வந்து கன்சோல் வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு டெமோக்கு அதிகமாக இந்த கேம் தான் காமிப்பாங்க. இது கிராண்ட் டூரிசம் சொல்லிட்டு நமக்கு PS4லேயே அவைலபிலிட்டி இருக்குது. பட் கிராண்ட் டூரிசம் 7 வந்து பார்த்தீங்கன்னா PS5ல அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பரான கேமுங்க. பட் இதுக்கு இன்டர்நெட் ரெக்யூர்டுன்னு சொல்லி அதிகமாக கொடுக்குறாங்க. அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் ப்ளே பண்ண முடியும்னு கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்ம எமுலேட்டர்லாம் வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப நல்ல கேமு. நம்ம இந்த டிரைவிங் வீல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு விளையாடுறதுக்கு சூப்பரான கேமுங்க. யாருக்காவது வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இது நீங்கள் PS5ல ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த கேம் நல்ல கேம் தான். பட் ஓவராலாக ப்ரைஸுன்றதை வச்சு பொறுத்து தான் நம்ம கேம் வாங்க போகிறோம். ப்ரைஸ் ட்ராப் ஆச்சுன்னா அந்த கேம் வாங்கிக்கிங்க, அந்தளவுக்கு ஒர்த்து. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா PS5ல வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான கேம்னு சொல்லலாம். இது டெக்கன் 8. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கன் 8 நம்ம நிறையவே பார்த்துருப்போம், வாழ்த்துருலாம். இப்போ ரீசெண்டாக நிறையா தமிழ் கேமிங்லாம் முடிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பரான கேமுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி நமக்கு விசஸ் ஃபைட்டு தான் வரும். அதாவது நீங்களும் எனிமியும் சேர்ந்து ஃபைட் பண்ணுற மாதிரி தான் வரும். இந்த மார்டல் காம்பட் கான்செப்ட் தான். டெக்கன்னாலே மோஸ்ட்லி அந்த மாதிரி ஃபைட்டிங் கான்செப்ட் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீமன் பவர், டெவில் பவர் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கேமாக இருந்தாலும் ஸ்டோரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் அந்த விஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து PS5ல விளையாடும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷுவல் கிராஃபிக்ஸை சூப்பராகவே அனுபவிக்க முடியும். இது விளாட்றப்ப நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் மோடில் வச்சு விளாடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே ஸ்மூத்னஸாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓவராலாக அந்த கேமை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்ல கேமு. நீங்கள் PS5ல விளையாடக்கூடிய எக்ஸ்க்ளூசிவ் கேம்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தரமாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் மைல்ஸ் மொராலஸ். இது வந்து ஆல்ரெடி நமக்கு செகண்ட் பார்ட் வேறு வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ரூமர் தான், மோஸ்ட்லி வருதான்னு தெரியல, பார்க்கலாம். பட் இது வந்து நமக்கு PS4லேயே அவைலபிலிட்டி இருக்குது, PS5லேயே அவைலபிலிட்டி இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சின்ன கேமுங்க. நமக்கு மார்வல் ஸ்பைடர்மேன் பார்த்துருப்பீங்களா, அதோட கண்டினியூட்டி தான் இது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கேம்னால சீக்கிரம் முடிஞ்சிடும். பட் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப சூப்பரான கேமு. என்ன நீங்கள் மார்வல் ஸ்பைடர்மேனில் பார்க்குறீங்களோ அதோட கொஞ்சம் ஃபேண்டஸியாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதில் வந்து அவருக்கு ஒரு எலக்ட்ரிக் வைப் மாதிரி, ஒரு எலக்ட்ரிக் வெனம் பஞ்ச் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஓவராலாக நீங்கள் வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம் பவரை. அந்தளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இந்த கேம் ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு ஸ்பைடர்மேன் கான்செப்ட்னு என்ன, மோஸ்ட்லி வில்லைங்களை வந்து அழிக்கிறது தான் கதையாக இருக்கும். அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து நம்ம நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டரில் தான் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு கான்செப்ட் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு PS4ல் வந்து 1080p 30 FPSும் நமக்கு PS5ல 4Kல 60 FPSும் விளாட முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 4Kல ட்ரை பண்ண பாருங்கள். PS5ல இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான கேம் இல்லாட்டி கூட பெஸ்ட்டான கேம்னு சொல்லலாம். அதனால தான் இந்த கேம் எடுத்து வச்சிருக்கேன். ஓவராலாக ஸ்பைடர்மேன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே 9 பாயிண்ட் ரேட்டிங்கிட்ட வாங்கியிருக்கு. ட்ரை பண்ணுங்கள். அந்த கேம்லாம் வந்து சூப்பரான கேம் தான். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா மார்வல் ஸ்பைடர்மேன் 2. இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பரான கேமுங்க. இது வந்து நமக்கு 2 ஸ்பைடர்மேன் கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தது மார்வல் ஸ்பைடர்மேனில் நமக்கு பீட்டர் பார்க்கரும், மார்வல் ஸ்பைடர்மேன் மைல்ஸ் மொராலஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைல்ஸில் வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் இதில் வந்து நமக்கு 2 கேரக்டர் கொடுத்துருவாங்க. 2 கேரக்டருமே வச்சு ப்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஒரு கேரக்டருக்கு ஒரு கேம் பிளேவும் இன்னொரு கேரக்டருக்கு இன்னொரு கேம் பிளேவும் கொடுப்பாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரே ஸ்டோரியை கான்செப்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறையவே ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் நிறைய மாற்றிருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இதில் வெனாம் வேறு இருக்கிறனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு வெனாம்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் பீட்டர் பார்க்கு வெனாம்ன்ற பவரும் கிடைக்கும். அதே சமயம் வெனாம் வந்து இவரை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு வில்லனோட கான்செப்டே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா மார்வல்லே வந்து நமக்கு மைல்ஸ் மொரால்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக தாங்க இருக்கும். நமக்கு மார்வல் ஸ்பைடர் மேனு, மைல்ஸ் மொரால்ஸ் எல்லாமே ஓவராலாக இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே வந்து சேர்த்து ஒரே எக்ஸ்பீரியன்ஸில் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கேம் விளையாடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா PS5ஓட எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு PS5ல இருக்கக்கூடிய எல்லா விதமான பொட்டன்ஷியலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதாவது ஃபுல்லான கிராஃபிக்ஸை வந்து PS5ல அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்பைடர்மேன் 2 ட்ரை பண்ணுங்க. பர்ஃபார்மன்ஸ் முள்ள வந்து பார்த்தீங்கன்னா 120 FPS வரைக்குமே இது வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பரான கேமுங்க, ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா யூபிசாஃப்டோட அசாசின்ஸ் க்ரீடு மிராஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு அசாசின்லாம் மொதல் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, இந்த எஸ்யூ கலெக்ஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பிளாக் ஃப்ளாகு இதெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த கான்செப்ட் மாதிரியே இதையும் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து வந்த அந்த ஒடிசே ஆர்ஜின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அசாசின்றதை மறந்துட்டாங்க. அதாவது ஒரு நல்ல RPG கேமாக எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காண்டி ஹிடன் பிளேடுன்றதை ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அளவுக்கு மறந்துட்டாங்க. ஏன்னா நமக்கு அசாசின்னாலே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் பிளேடு தான் கான்செப்டே, மேலேருந்து ஸ்டெல்த் கில் பண்ணுறதும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசாசின்ஸோட ஃபீலை கொடுக்கும். பட் ஓவராலாக இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேமுங்க. இது வந்து அந்த கண்டினியூட்டியை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இதில் உங்களுக்கு ஹிடன் பிளேடு கான்செப்ட் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு அசாசினாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கேம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப சின்ன கேம்னாலும் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒர்த்துன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இது வந்து டீலக்ஸ் எடிஷன் விற்கிது, நார்மல் விற்கிது. நீங்கள் நார்மலே வாங்கிக்கலாம். நார்மல் வாங்கினாலே ஃபுல் கேம் நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும். டீலக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு சில எக்ஸ்ட்ரா பேக் கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஆர்மரு, ஒரு சில இடத்துல ஹார்ஸ் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அவுட்ஃபிட் இந்த மாதிரி கொடுப்பாங்க. வேற சொல்லிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நார்மலே வாங்கிக்கிங்க. இது 18+ கண்டென்ட் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து ப்ரூட்டலாக இருக்கும், அதனால அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சைபர் பங்க் 2077. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா PS4ல் அவைலபிலிட்டி இருந்துச்சு. PS4ல் வந்தப்போ பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ட்ராப் ஆச்சு. அது இல்லாமல் கிளிச்சஸ் நிறையாவே இருந்தது. இவங்க அதை இம்ப்ரூவ் பண்ணுற விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நல்லாவே அப்டேட் கொடுத்து இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. என்ன கேட்டால் இது இந்த டயத்தில் வந்துருந்துச்சுன்னா அந்த கேம் ரொம்ப ஹிட்டாக இருக்குங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெபிலிட்டியை மாற்றிட்டாங்க. இது PS5ல என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பேண்டம் லைப்ரரின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா DLC add பண்ணியிருக்காங்க. இந்த DLC வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சைபர் பங்க் 2077 PS5ல வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேண்டம் லைப்ரரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புதுசாக ஒன்று DLC add ஆகும். டிஎல்சியோட சேர்ந்து விளையாடுறப்ப உங்களுக்கு கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. PS5ல பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ரேட்டு ட்ராப் ஆகாது, அந்தளவுக்கு சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது PS5ல எக்ஸ்க்ளூசிவான கேம்ஸ்னு சொல்லாட்டி கூட இது வந்து சூப்பரான கேம்னு சொல்லலாம். நான் PS5ல ரீசெண்டாக இது வந்து நான் வாங்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கேம்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் பர்சன் மோடு தான் வரும், அந்த அளவுக்கு தரமாகவும் இருக்கும். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா அவதார். இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டோரா கேம் தான் மோஸ்ட்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசெண்டாக தான் PS5ல வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா PS5ல ரொம்பவே சூப்பரான கேமுங்க. கிராஃபிக்ஸ் ரொம்பவே அதிகமாக கொடுக்கக்கூடிய கேமில் இதுவும் இருக்குது. உங்களுக்கு கான்செப்ட் அவதார்னால என்னன்னு தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெபோட்டிக்கோட இருக்கக்கூடிய ஆளுகளை சோல்ஜர்ஸை எதிர்த்து போராடுறது தான் கான்செப்டாக இருக்கும்.
அவங்களோட மதர்லேண்டை காப்பாற்றுற மாதிரி கான்செப்டாக தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதில் வந்து special edition, deluxe edition, gold edition விற்கிறாங்க. நீங்கள் வாங்குறப்ப நார்மலே வாங்கிக்கிங்க. நார்மல் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான டிஎல்சி ஆட் ஆகாது. டிஎல்சினா உங்களுக்கு இந்த கேம் பிளே வாழ்த்துறோம்லாம் இல்லை, ஒரு சில அந்த அம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்ஃபிட்டு, ஒரு சில கன்னோட ஸ்கின்னு, இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலேன்றது பெட்டர் தான். அது நீங்கள் நார்மலே வாங்கிக்கிங்க. பண்டோராவில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய இடங்கள் இருக்குது. இது ஓப்பன் வேர்ல்டுன்றனால உங்களால் எல்லா இடத்துக்குமே போய்க்க முடியும். இந்த ஃப்ளோட்டிங் ஐலாண்டெல்லாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா அவதாரில், அந்தளவுக்கு இதெல்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கிராஃபிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா PS5ல அதை அடிச்சிக்க முடியாது, அந்தளவுக்கு நல்ல தரமான கிராஃபிக்ஸ் வரும். என்ன அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பெஸ்ட் ப்ரைஸில் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. குறையிறப்ப நான் சொல்கிறேன், அந்த டயத்தில் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க. ஆனால் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தான கேம் தான். இதுவும் நானும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ரேட் இறங்குறப்ப கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து சூப்பரான கேமுங்க, ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அசாசின்ஸ் கிரீடு வால்ஹலா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளீட் எடிஷன்லாம் நமக்கு PS5லேயே அவைலபிள் இருக்குது, PS4லேயே அவைலபிள் இருக்குது. ஏன்னா நீங்கள் வாங்குறப்ப கம்ப்ளீட் எடிஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா PS4 and PS5ல ப்ளே பண்ணுற மாதிரியான பண்டலாக கொடுத்துருவாங்க. நீங்கள் ரெண்டுலேயுமே விளாடலாம், தாராளமான நல்ல கேம் தான். பட் கொஞ்சம் கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓப்பன் வேர்ல்டில் நல்லா அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா PS5ல ட்ரை பண்ணுங்கள். இது என்னை பொறுத்த வரைக்கும் PS5ல விளாடக்கூடிய ஓப்பன் வேர்ல்டு கேமில் சூப்பரான கேமுங்க இது. ஓப்பன் வேர்ல்டில் ரொம்பவே நேச்சராக செமையாக காமிச்சிருப்பாங்க. அந்த அனிமல்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணி இப்போ நீங்கள் வந்து அது மேலே வந்து ரைட் பண்ணுறப்ப அந்த சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அசாசின்ஸ் கிரீட் வால்ஹலா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளாடுறதுக்கு மஸ்ட் ட்ரை கேம் தான் அது, ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் 24. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங், ஆக்ஷன், அட்வென்ச்சர் நிறைய கேம் பார்த்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான கேம்ஸ் நிறைய பேர் வேணும் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் 24 நான் கொடுத்துருக்கேன். இது வந்து இந்தியன் எடிஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லாட்டி கூட ஓரளவுக்கு நான் ஒரு சில இடத்துல வால் த்ரோ பார்த்துருக்கேன். கிரிக்கெட்டுன்னா நமக்கு ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக சூப்பரான கேம் தாங்க, நல்லா ட்ரை பண்ணுங்கள். இதுலேயும் நமக்கு இந்தியாவில் விளையாடக்கூடிய எல்லா விதமான மேட்சஸையும் இதுவுமே நம்ம விளாண்டுக்க முடியும். என்ன நீங்கள் விளாட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸும் சூப்பராகவே அனுபவிக்க முடியும்னா நீங்கள் PS5ல விளாடலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா ட்ரிகர் கண்ட்ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பேட்டை வந்து ஹேண்டில் பண்ணுற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கண்ட்ரோலை வந்து உணர முடியும். அந்தளவுக்கு சென்சிட்டிவாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். PS5ல மஸ்ட்டு ட்ரை கூட இருக்கக்கூடிய கேமில் ஸ்போர்ட்ஸில் இதுவும் ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்வர்ட்ஸ் லீகசி. இது வந்து PS5ல மஸ்ட் ட்ரை கேமுங்க. இது வந்து ஓவராலாக நமக்கு ஹாரி பாட்டர்லாம் பார்த்துருப்போம்ல, அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கான்செப்ட் மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. என்ன ஹாரி பாட்டரில் இருக்கக்கூடிய மிஸ்டிக் கிரியேச்சர்ஸ் எல்லாமே இதுலேயும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணீங்கனாலே இந்த கேமை தெரிஞ்சுக்குவீங்க. என்ன இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா டெவிலு அப்புறம் நார்மல்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து டெவிலாக நீங்கள் மாறுறீங்களா இல்லை நீங்கள் நார்மலாக இருக்கீங்களான்றதை நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். கேரக்டரில் கஸ்டமைசேஷன் வரைக்கும் எல்லாமே நீங்கள் பண்ணிக்க முடியும். அதாவது அவங்க போட்டிருக்கக்கூடிய அவுட்ஃபிட்லேருந்து அவங்க ஃபேஸில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் அதில் நல்லா பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேர்ள் இப்போ சூஸ் பண்ணிக்கலாம், பாய் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டெவில் சைடா இல்லை வந்து நீங்கள் நார்மலாக இருக்கவங்க சைடான்னு நீங்களாம் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நமக்கு இந்த டெவில் பவர் எதுவுமே இருக்காது, ஒரு நார்மலான பவர் தான் இருக்கும். ஹாரி பாட்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ டெவில் சைடு அப்படின்னா அந்த வால்டமோட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பவர்ஸும் இருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து இந்த கதைக்களம் மாறும். ஓகேங்களா? இது வந்து ஆக்வர்ட்ஸ் லீகசின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கேமுங்க. நிறைய பேர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி விளையாடக்கூடிய கேமில் இதுவும் ஒன்று. ட்ரை பண்ணுங்கள். PS5ல மஸ்ட் ட்ரை இது. இது பர்ஃபார்மன்ஸ் மூடில் வந்து பார்த்தீங்கன்னா 60 FPS வரைக்கும் நல்லா கிடைக்கும். அது இல்லாமல் ஃப்ரேம் ரேட்டு எந்த இடத்துலையும் ட்ராப் ஆகாதுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த கேம் பிளே வாழ்த்துறோ பார்த்தீங்கன்னா full and fully story focus பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Uncharted the Legacy of the Thieves collection. இது ரெண்டு பார்ட்டாக நமக்கு PS4ல இருக்குது. என்ன PS4ல விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரீமஸ்டர்ட் கிடைக்காது. ஏன்னா PS4ல தான் டேரெக்டாகவே இந்த கேம்லாம் வந்தது. அதனால் ரீமஸ்டர்டுன்றது PS4ல கிடைக்காது. ரீமஸ்டர்ட் பண்ணியிருக்கிறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா 4Kல எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு ரீமஸ்டர்ட் பண்ணாத PS4 கேமை நீங்கள் PS5ல ப்ளே பண்ணீங்க அப்படின்னா PS4ல இருக்கக்கூடிய கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக கொஞ்சம் கிராஃபிக்ஸை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். பட் நமக்கு இந்த ரீமஸ்டர்டுன்னு எடுத்துகிட்டு போகிறப்ப PS5க்கு ரீமஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்படின்றப்ப 4K வந்து நமக்கு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். Uncharted Legacy of the Thieves collection அப்படின்னா இதில் வந்து நமக்கு தீஃப் எண்டும் the last லீகசின்னு சொல்லிட்டு ரெண்டு கேம் கிடைக்கும். ஒரு கேமில் வந்து நேத்தன் ட்ரேக்கை வச்சு விளாட முடியும். இன்னொரு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேடி சைடில் நிற்கிறாங்களா அவங்கள வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். பேர் மறந்துருச்சு எனக்கு. ஆனால் ரெண்டுமே தரமான கேமு. இந்த லாஸ்ட் லீகசின்றது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்தியன் கல்ச்சரில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெஷரை மெயின் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த அன்சார்ட்டடில் இருக்கக்கூடிய இந்த தீஃப் எண்டுன்றது பார்த்தீங்கன்னா இது வேறு சைடு போகிற மாதிரி இருக்கும். என்ன இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபாரின் கல்ச்சர், ஒன்று இந்தியன் கல்ச்சர் மாதிரி தான் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். அந்த ரெண்டு கேமுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் ட்ரையில் இருக்கக்கூடிய கேமு. ரீமஸ்டர் பண்ணியிருக்கனால 4K கிராஃபிக்ஸில் நம்மளால் ப்ளே பண்ண முடியும். நாட்டி டாக்ஸோட சூப்பரான கேமுங்க அது. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்ட் 1. இது வந்து பார்த்தீங்கன்னா PS4ல நமக்கு அவைலபிலிட்டி இருக்குது, PS3ல அவைலபிலிட்டி இருக்குது. என்ன PS3ல விளாட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 1080p எடுத்துகிட்டு வராமல் 720pல கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் இருக்கக்கூடிய கிராஃபிக்ஸ் எவ்வளோ எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த கேமும் தரமாக தான் இருக்கும். அடுத்து நமக்கு PS4ல நமக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீமஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. ரீமஸ்டர்ட் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அதை 1080pல வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் மாற்றலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து PS5க்குனே வந்து ரீமேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரீமேக் பண்ணி நமக்கு PS5ல நமக்கு ரிலீஸ் ஆச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பெஸ்ட் கிராஃபிக்ஸ்னு சொல்லலாம். இது PS5ல வந்து எக்ஸ்க்ளூசிவ் இல்லாட்டி கூட ரீமேக் பண்ணியிருக்கனால PS5ல நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு ஒர்த்தான ஒரு ரீமேக் கேம்னு சொல்லலாம். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணியிருக்கனால அந்த ஜாம்பிஸு கிளிக்கர் ரன்னருன்ற கூடிய டைப் ஆஃப் ஜாம்பிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு சூப்பரான கிராஃபிக்ஸில் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. 18+ கண்டென்ட் இருக்க ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சில இடத்துல அடல்ட்டும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூட்டலான கில்ஸும் இருக்கும். அதுதான் அதை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ரொம்ப நல்ல கேமுங்க, ட்ரை பண்ணுங்க. PS5ல மஸ்ட் ட்ரை கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா PS5ஓட பெஸ்ட் கேம்ஸ்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு கம்ப்ளீட் எடிஷனாக PS5ல மட்டும்தாங்க அவைலபிலிட்டி இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா PS4லேயும் இந்த கேம் இருக்குது. பட் PS4ல விளாண்டிங்க அப்படின்னா உங்களால் ஃபுல் கேம் அக்சஸ் பண்ண முடியுமே தவிர இதில் வரக்கூடிய ஒரு சில கம்ப்ளீட் எடிஷனை நீங்கள் அக்சஸ் பண்ண முடியாது.
கம்ப்ளீட் எடிஷனாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பர்னிங் ஷார்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டிஎல்சி கொடுப்பாங்க. அது ரீசெண்டாக தான் லான்ச் ஆச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு கேம் பிளே இருக்கும். ஒரு 6 to 7 hours வரைக்கும் வேறு கேம் பிளே கொடுப்பாங்க. அந்த கேம் பிளே மட்டும் நீங்கள் விளாடணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக PS5 வச்சுருந்தா தான் முடியும். அதனால தான் இது PS5ல எடுத்து வச்சிருக்கேன் அந்த கேமெல்லாம். PS4ல் விளாண்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட் எடிஷனாக உங்களுக்கு கிடைக்காது. இது கம்ப்ளீட் எடிஷனாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக PS5 வச்சிருக்கணும். PS5ல மட்டும்தான் இது அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து மஸ்ட் ட்ரை கேமுங்க. இது வந்து ஓப்பன் வேர்ல்டு. இதில் வந்து நமக்கு ஆல்ரெடி ஹொரைசன் ஜீரோ டான்னு ஒன்று கேம் பார்த்துருப்போம் PS4ல். அதோட கண்டினியூட்டி தான் இது. இது வந்து பார்பிடன் வெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி அந்த ரொபோட்டிக்கை வந்து எதிர்த்து போராடுற மாதிரி தான் இருக்கும். அதாவது மதர்லேண்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கு மாதிரி ஒரு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த லேண்டுக்கு வந்திருப்போம். எப்படி அந்த மிஷினோட போராடி அங்கே இருக்கக்கூடிய கல்ட்டு குரூப்பை எதிர்த்து இந்த லேண்டை காப்பாற்றுறன்றதான் கதையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா NFS Unbound. நம்ம ஆல்ரெடி NFSல நிறைய கேம் பார்த்துருப்போம். மோஸ்ட் வாண்டடு, அப்புறம் பே பேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட்டுன்னு பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கார்ட்டூன் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அனுபவிக்க முடியும். இந்த டயர்லாம் ரேஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வர புகையெல்லாம் வந்து ரியாலிட்டியாக காட்டாமல் ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் ஃபேண்டஸியாக காமிப்பாங்க. காரில் கஸ்டமைசேஷன் பண்ணிக்க முடியும். இதுலேயும் மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த ஹீட்டில் இருக்கக்கூடியதும் பே பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. மோஸ்ட்லி நமக்கு ரேஸ் வைக்கிறப்ப போலீஸ்க்கு வந்து நம்ம சேஸ் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட் தாங்க. பட் இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கேம் தான், ட்ரை பண்ணுங்க. NFSல அன்பவுண்டுன்றது ஒரு வித்தியாசமான NFS game தான், ட்ரை பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்டன் ரிங்கு. இது PS5ல மஸ்ட் ட்ரை கேமுங்க. இது வந்து ஆல்ரெடி PS4ல அவைலபிலிட்டி இருக்குது. PS4ல என்னதான் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற அளவுக்கு ஒர்த்தாக இருந்தாலுமே நீங்கள் PS5ல ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான கிராஃபிக்ஸ் கொடுக்கக்கூடிய கேமில் இதுவும் ஒன்று. எல்டன் ரிங்கில் நீங்கள் நல்ல கிராஃபிக்ஸ் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதாவது பர்ஃபார்மன்ஸ் மூலம் 60 FPS கொடுக்கும். PS5ல ட்ரை பண்ணும்போது எல்டன் ரிங் சூப்பராக இருக்குங்க. எல்டன் ரிங்கில் இருக்கக்கூடிய மோஸ்ட் கிராஃபிக்ஸை வந்து நீங்கள் PS5ல தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தான கேமு. ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா Call of Duty Modern Warfare 3. இது வந்து PS5ல ட்ரை பண்ணக்கூடிய மஸ்ட் கேமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்நெட்ன்றது கண்டிப்பாக கனெக்ஷன் இருக்கணும். ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில கண்டென்ட் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கண்டிப்பாக கேட்பாங்க. அது டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு DLC மாதிரி ஆட் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட்டாக ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஆட் ஆகிக்கும். ஓகேங்களா? அப்டேட்டுன்றது வேறு, டிஎல்சின்றது வேறு, அது ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அப்டேட்டுனா உங்களுக்கு சில கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளிச்சஸ் வருது, இல்லை ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்ச்லாம் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நமக்கு அப்டேட் கொடுப்பாங்க. பட் அதே டிஎல்சின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கேம் பிளே ஹவர்ஸில் வந்து ஒரு சில இடத்துல எக்ஸ்ட்ராவும் கொடுப்பாங்க, ஒரு சில கண்டென்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். அதுதான் வந்து டிஎல்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ Call of Duty Modern Warfare 3 பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேம்பைன் போர்டும் விளாண்டுக்கலாம், மல்டிபிளேயராக விளாண்டுக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இன்டர்நெட் ரெக்யூட் கேட்குறாங்க. இது PSPயில் மஸ்ட் ட்ரை கேமுங்க. கால் ஆஃப் டியூட்டி சீரிஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் தான் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய கேம்ஸு. ஸ்னைப்பர், அசால்ட் ரைஃபிள், ஆர்பிஜின்ற ஏகப்பட்ட இடத்துல நமக்கு வந்து அதை ரியலாக நமக்கு உணர்ற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் வந்து சென்சிட்டிவ் கண்ட்ரோல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களுக்கு சென்சார்னு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கன்னை வந்து ட்ரிகர் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். அதை தான் வந்து மாடர்ன் வார்ஃபேர் 3ல எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Last of Us Part 2 remastered. இது வந்து ஆல்ரெடி நமக்கு PS4 availability இருக்குது. அது ரீமாஸ்டர்ட் கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1080p வரைக்கும் ப்ளே பண்ண முடியும். அதே நீங்கள் அந்த கேம் எடுத்து PS5ல ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு நேட்டிவ் 4K இல்லாமல் ஒரு அப்ஸ்கேல் 4K பண்ணி காமிக்கும். பட் அதே இந்த கேமை நீங்கள் விளாட்றீங்க அப்படின்னா, அதாவது லாஸ்ட் ஆஃப் அஸ் ரீமாஸ்டர்ட் விளாட்றீங்க அப்படின்னா PS5க்குனே தனியாக ரீமாஸ்டர் பண்ணியிருக்காங்க. PS5ல எப்படி நீங்கள் ப்ளே பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தரமான கிராஃபிக்ஸ் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை இதை அனுபவிக்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதே கேம் கான்செப்ட் தான் வரும். பட் கேமில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது கொஞ்சம் ஒரு இடத்துல லேக்லாம் இருந்துச்சு பார்த்தீங்க, அதெல்லாம் சரி பண்ணி ஸ்மூத்னஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் மோடில் 60 FPS விளாட முடியும். கேம் பிளே ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா PS5ல மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல தரமான ஜாம்பி கேம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா மார்டல் காம்பட் 1. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான கான்செப்ட்டுங்க. இதில் வந்து நமக்கு வெர்சஸ் ஃபைட் இருந்தாலுமே இன்னும் பழைய மார்டல் காம்பட் இல்லாமல் இது கொஞ்சம் புதுசாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கேரக்டருமே நீங்கள் ஃபைனலில் பார்க்க முடியும். அதாவது எல்லா கேரக்டர்னா மார்டல் காம்பட்டில் இருக்கக்கூடிய எல்லா கேரக்டருமே நீங்கள் வந்து லாஸ்ட்டில் பார்க்க முடியும். என்ன ஒரு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்துருப்பாங்கன்னா, இதில் வந்து நீங்கள் டெவிலாகவும் பார்க்கலாம், இல்லை அவங்கள நல்லவங்களாகவும் பார்க்கலாம். லூக் எங்கே இருக்காரு அப்படின்னா லூக் எங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் காடாகவும் பார்க்க முடியும், அதில் டெவிலாகவும் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் எல்லா கேரக்டருக்குமே ரெண்டு பகுதி கொடுத்துருப்பாங்க. ஒரு இடத்துல டெவிலாக இருப்பாங்க, ஒரு இடத்துல வந்து காட் மாதிரி இருப்பாங்க, அவ்வளோதான். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் எல்லாமே சூப்பரான கேமுங்க. இந்த மார்டல் காம்பட் சீரிஸ்லேயே இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கிராஃபிக்ஸில் இருக்கக்கூடிய கேமு. இது வந்து நீங்கள் PS5 must try பண்ணக்கூடிய கேமில் இதுவும் ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து சூசைட் ஸ்குவாடு. என்ன இது அந்த அளவுக்கு பேசப்படலைனாலும் பட் இது வந்து நமக்கு 4 கேரக்டருமே வச்சு ப்ளே பண்ணக்கூடிய கேம் தாங்க. ஏன்னா இது வந்து ஜஸ்டிஸுக்கு நமக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பேட்மேனு, சூப்பர்மேனு, ஃப்ளாஷு இவங்கள மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போராடுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே நம்ம கில் பண்ண கூட செய்வோம். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் டஃபாக தாங்க இருக்கும். இதில் வந்து 4 கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. 4 கேரக்டருமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா சேம் டைம் ப்ளே பண்ண முடியாது. பட் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கேம் ப்ளே கொடுப்பாங்க. ஆனால் 4 பேருமே சேர்ந்து விளையாடுற மாதிரி தான் இருக்கும். அதாவது இதில் 4 கேரக்டர் கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதர்வைஸ் 3 கேரக்டர் கம்ப்யூட்டராக மாறிக்குவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஃபைட் பண்ணுவாங்க. இப்படி தான் இருக்கும். GTAல பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, நமக்கு ஒரே டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேரக்டர் எங்கே இருந்தாலுமே செலக்ட் பண்ணிக்க முடிகிற மாதிரி. அந்த மாதிரி இல்லாட்டி கூட ஒவ்வொரு கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து அடிபட்டு கீழே விழுகிறீங்க அப்படின்னா உங்களை வந்து ரிவைவ் பண்ணுறதுக்கு இன்னொரு கேரக்டர் வரும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அந்த உலகமே அழிஞ்சதுக்கப்புறம் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்றதை நீங்கள் ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நல்ல கான்செப்ட்டுங்க. பட் இருந்தாலுமே கேம் பிளேன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 4 பேரையுமே வச்சு இந்த அவெஞ்சர்ஸ் கேம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு மொக்கையாக இருக்காது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது நீங்கள் PS5ல ப்ளே பண்ணுறதுக்கு நல்ல கிராஃபிக்ஸ் கேமில் இது ஒன்று, அதனால தான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்டார் வார்ஸ் ஜெடாய் சர்வைவர். இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெடாய் ஃபாலன் ஆர்டர்னு சொல்லி ஒன்று பார்த்துருப்போம்ல, அதோட கண்டினியூட்டி தான். அதில் இருக்க ஹீரோ தான் இதுலேயும் இருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு சூப்பரான கேமுங்க. இது ஒரு நல்ல ஓப்பன் வேர்ல்டு கேமு. நீங்கள் ஸ்டார் வார்ஸில் வந்து நல்ல ஒரு ஃபீல் பண்ணி விளையாடணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த கேம் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த ஜம்ப் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து ரியாலிட்டியாக கொண்டு போயிருப்பாங்க.
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட் தான் உங்களுக்கு மேப் எல்லாமே ரிவைல் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நல்ல கான்செப்ட் தான். PS5ல ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கேமு. PS5ல மட்டும் தான் இது அவைலபிலிட்டி இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா Final Fantasy. Already Final Fantasy remake வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PS4ல பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா PS5க்குனே நமக்கு தனியாக கொடுக்குறனால PS5ல விளையாடுறதுக்கு ஒருத்தமான கேம் தாங்க அது. பெஸ்ட் கிராஃபிக்ஸ் கொடுக்கும், ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு 18+ கண்டென்ட் கொடுத்துருக்க ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூட்டலான கில்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் நான் பார்த்துருக்கேன், நல்லா தான் இருந்துச்சு. அதனால் அதை வச்சு தான் உங்களுக்கு நான் ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓவராலாக பெஸ்ட் கேம்னு சொல்லலாம். ட்ரை பண்ணுங்கள், வந்தவொடனே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ரேட் இறங்க விட்டு கூட ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா The Witcher Wild Hunt complete edition. இது வந்து ஏன் நான் கம்ப்ளீட் எடிஷன் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா PS5ல விளாண்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட் எடிஷனாக வாங்குறது தான் ஒர்த்து. ஏன்னா அதுதான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், டிஜிட்டலாகவும் அதிகமாக கிடைக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வாங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷுவலாக அப்கிரேட் பண்ணியிருக்காங்க கிராஃபிக்ஸை. அதாவது இருக்கக்கூடிய எல்லா விதமான எக்ஸ்பேனிசமும் PS5க்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஏகப்பட்ட இடத்துல வந்து PS5 கிராஃபிக்ஸை அனுபவிக்க முடியும். சூப்பராகவே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு ரீமஸ்டட் கேம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. விச்சர் விளாண்டிங்க அப்படின்னா தயவு செய்து PS5ல கம்ப்ளீட் எடிஷனாக வாங்கிக்கோங்க. இது 18+ கண்டென்ட் இருக்க ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டும் இருக்கும், ப்ரூட்டலும் இருக்கும், அதனால் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு விஷுவல் கிராஃபிக்ஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த விச்சர் வைல்ட் அண்ட் ட்ரை பண்ணுங்க. அதுவும் கம்ப்ளீட் எடிஷனாகவே ட்ரை பண்ணுங்க. பெஸ்ட்டான கேம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா Ghost of Tsushima director cut. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கேம் தாங்க. என்ன நீங்கள் டேரக்டர் கட்டு வாங்கும்போது உங்களுக்கு எக்கி ஐலண்டுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பென்சிவ் ஆட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இது PS4ல அவைலபிள் இருக்கே, அது ஏன் PS5க்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா PS5ல தனியாக இல்லாட்டிக்கணும். நீங்கள் PS5ல விளாட்றப்ப பெஸ்ட் கிராஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி PS5க்குன்னு தனியாகவும் கூட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா PS4ல விளாண்டிங்கன்னா 1080p தான் ப்ளே பண்ண முடியும். அதே நீங்கள் PS5ல விளாண்டிங்கன்னா அந்த கிராஃபிக்ஸை 4Kக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு பண்டல் பேக் வாங்குறப்ப ரெண்டுலையுமே சேர்ந்து விளாட்ற மாதிரி வாங்கிக்கோங்க, அதுதான் சூப்பரானது. அதனால் இது டேரக்டர் கட்டு மிஸ் பண்ணாமல் கோஸ்ட் ஆஃப் சுஷிமா ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட்டரு. ஸ்ட்ரீட் ஃபைட்டரில் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருப்போம், வெர்சஸ் ஃபைட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்சஸ் ஃபைட்டு இருக்குது. பட் நம்ம தான் அந்த கேரக்டரை சூஸ் பண்ண போகிறோம். நம்மளோட சூட்டு, நம்மளோட பாடி, நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய அந்த டேட்டூல வந்து எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும். நீங்கள் தான் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேரக்டர் கூட டிசைன் பண்ணிக்க முடியும். அப்பியரன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க முடியும், ஹேர் ஸ்டைல் வரைக்கும். அதாவது ஒரு இடத்த நோக்கி போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இடையில வந்து எத்தனை எனிமிஸ் இருந்தாலுமே அந்த எனிமிஸி கூடயும் போராடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் கூட ஃபைட் பண்ணணுன்றதை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரோட்டில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னா அவளை போய் நீங்கள் ஃபைட்டு கூப்பிடலாம், அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பட் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலேயே வந்து ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஸ்ட்ரீட் ஃபைட்டுனாலே. பட் இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஃபைட்டுன்றதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது இல்லாமல் கிராஃபிக்ஸும் சூப்பராகவே இருந்துச்சுங்க. PS5ல மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய கேமில் இது ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கல் அண்ட் போன்ஸு. இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் already Assassin's Creed Black Flag பார்த்துருப்பீங்கல்ல, அதே கான்செப்ட் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு ஷிப்பு தாங்க ரீசனே. ஷிப்பில் நீங்கள் வந்து பைரட்டாக இருப்பீங்க.
அதை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனிமிஸோட ஷிப்பை வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும். அது எனிமியாக இருந்தாலும் அது வந்து யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஷிப்பை வந்து அழிக்கணும். ஷிப்பை வந்து சுட்டு தகர்த்தனீங்க அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த வுட்டு, அப்புறம் அதில் கிடைக்கக்கூடிய அந்த ட்ரெஷர் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஷிப்பை நீங்கள் அப்கிரேடும் பண்ணிக்கலாம், ஷிப்பை நீங்கள் மாற்றிக்கவும் முடியும். வேறு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு இது ஸ்கல் அண்ட் போன்ஸுன்றதுக்கு பெரிய கேம் பிளேலாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஷிப்பு தான் கான்செப்ட். யாருக்காவது ஷிப்பு மட்டுமே ஓட்டிகிட்டு விளாடணும், அதை மற்ற ஷிப்பை ஷூட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த கேம் ட்ரை பண்ணுங்கள். என்னோட கேம் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்க காரணம் இது ப்ளே பண்ணுறதுக்கு PS5ல இருக்குன்றனா எடுத்து வச்சிருக்கேன் தவிர இது மஸ்ட் ட்ரைன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தரமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெவில் மே கிரை 5. இது வந்து ஸ்பெஷல் எடிஷனாக நமக்கு PS5ல அவைலபிலிட்டி இருக்குது. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லையும் கிடைக்குது. பட் அதே நமக்கு PS4ல வாங்கினீங்க அப்படின்னா 2500 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டால் நீங்கள் PS5ல வாங்குறதா அந்த கேம் ஒருத்து. PS5ல வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராகவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது PS5ல விளாண்டா இந்த கேம் PS5க்குன்னு தனியாக வந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா PS5ல மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய கேமு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில அன்லாக்கபிள் கண்டென்ட் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் ட்ரையில் இருக்கக்கூடிய ஒரு கேம் தான். ஆல்ரெடி IGNலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இன்க்ரீஸ் ரேட் வாங்கின கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Resident Evil 4. Resident Evil 4ல PS5ல must try பண்ணக்கூடிய கேம் இது ஒன்று. இது ரீமேக் வெர்ஷன் தான். ஆல்ரெடி PS4ல அவைலபிள் இருக்குது. பட் PS4ல தயவு செய்து வாங்குறப்ப ரெண்டுமே சேர்ந்து வாங்குற மாதிரி வாங்குங்க. அதாவது PS4லேயும் விளாண்டுக்கலாம், PS5லேயும் விளாண்டுக்கலான்ற மாதிரி பண்டலாக வாங்குங்க. இது PS5ல நீங்கள் ப்ளே பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ், அந்த ரேட் ரேசிங்லாம் நீங்கள் அனுபவிக்க முடியும். ரொம்ப சூப்பரான கேமுங்க, ட்ரை பண்ணுங்க. PS5ல மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய கேம் தான். ஆல்ரெடி நமக்கு ரெசிடென்ட் Evil 4னா என்ன கான்செப்ட்னு தெரிஞ்சிருக்கும். அதனால நான் கான்செப்ட் சொல்ல விரும்பல. இது நீங்கள் PS5ல ட்ரை பண்ணக்கூடிய மஸ்ட் ட்ரை கேம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபார் ஸ்போக்கன். இது வந்து ஆல்ரெடி நம்ம ட்ரைலர் எல்லாமே பார்த்துருப்போம். நான் ட்ரைலர்லாம் பார்த்து ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தேன். பட் கேம் பிளேன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹாரி பாட்டர் மாதிரி தாங்க இருக்குது. ஹாரி பாட்டர் மாதிரி இருந்தாலும் ஹாரி பாட்டர் ஸ்டோரி மாதிரி இல்லை. கேர்ள்ன்றவங்க ஒரு டெலிபோர்ட் மூலியமாக இங்கே வந்துருவா. அதை டெலிபோர்ட் மூலியமாக பாஸ்ட்டுக்கு போயிடுவா. பாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அனிமல்ஸ் இருக்கும், அது கூட போராடுற மாதிரியும், ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனிமீஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கூட போய் டெஸ்ட்ராய்ட் பண்ணுற மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. என்ன இதில் வந்து இந்த 8 ரிங் கான்செப்ட் மாதிரி எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது கையில் ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும். அந்த ரிங்கு மாதிரி இருக்கிறத வச்சு தான் ஃபைட் பண்ண போகிறா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி ஏகப்பட்ட ஃபேண்டசியை அனுபவிக்க முடியும். என்ன இது கேம் பிளேன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சின்ன கேம் பிளே தான். பட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேம் பிளே விளையாடாதீங்க. இது வந்து கேம் கிராஃபிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பட் கதைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான கதை தான் கொடுத்துருக்காங்க. பட் ஃபைட்டிங் ஸ்கில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள். புதுசாக இருக்கணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா PS5ல ட்ரை பண்ணக்கூடிய இது ஒரு கேம் தான். நான் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலை, ட்ரை பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா விளாடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டெத் ஸ்டாண்டிங்கு. ஆல்ரெடி நமக்கு டெத் ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PS4லேயே அவைலபிள் இருக்குது. PS4ல விளாடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி தான் மோஸ்ட்லி வந்து பார்த்துருப்போம். என்ன நீங்கள் வந்து ஒரு சில இடத்துல மேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஸ்டோரிக்கு வந்து அதிகமாக நீங்கள் வந்து கான்செப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டோரி பேஸ் கேமில் இது பெஸ்ட் கேமு, ட்ரை பண்ணலாம். என்ன கேட்டால் ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல உங்களுக்கு ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான கேமுங்க. இது வந்து நமக்கு டெத் ஸ்டாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு PS5 availability இருக்கிற ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமோட இம்ப்ரூவ்மெண்ட் தான். இந்த கேம் அந்தளவுக்கு தரமாக இருக்குன்றனால நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கிராஃபிக்ஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு டெத் ஸ்டாண்டிங்கை PS5லையும் கொடுத்துருக்காங்க. இது டேரக்டர் கட்டுன்றனால உங்களுக்கு ஒரு சில மேப் ஆட் ஆகும். ஓகேங்களா? அதனால ட்ரை பண்ணுங்க. ஒரு சில எக்ஸ்க்ளூசிவான டிஎல்சியும் ஆட் ஆயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் எலைட் 5. ஸ்னைப்பர் எலைட் 5 எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்னைப்பர் எலைட்டில் வந்து இத்தாலி, ஆஃப்ரிக்கான்னு சொல்லி 2 லேண்டு கொடுத்துருப்பாங்க. பட் இது வந்து ஃப்ரான்ஸில் நடக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸ்னைப்பர் எலைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கேமுங்க. இந்த கேம் நீங்கள் கண்டினியூட்டி விளையாண்டிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்னைப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அந்த புல்லட்டு போய் ஒரு எனிமி அட்டாக் பண்ணுறப்ப அந்த ஸ்லோ மோஷனில் காமிப்பாங்க பாருங்க, அது சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. ஸ்னைப்பர் எலைட் 5 வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறப்ப கம்ப்ளீட் எடிஷனாக வாங்கிக்கோங்க. கம்ப்ளீட் எடிஷனாக வாங்கினீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏகப்பட்ட டிஎல்சி சீசன் பாஸ்லேருந்து 2 சீசன் பாஸ் ஆட் ஆகுது. அதனால் விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன இது ஒரு 8 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ப்ளே பண்ணி முடிச்சிடலாம். பட் அந்த டிஎல்சிலாம் சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கேமுங்க, ட்ரை பண்ணுங்கள். ஸ்டெல்த்து தான் அதிகமாக அந்த கேம்லேயே ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அந்தளவுக்கு ஸ்டெல்த்து பிடிச்சவங்களுக்கு இந்த கேம் வந்து அதிகமாக பிடிக்கும். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பரான கேம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 31 கேம்ஸ் கிட்ட நம்ம பார்த்துட்டோம். ஓவராலாக அந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிறையாவே இருக்குது. பட் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ஸ்டோரி வைஸ் அதிகமாக எடுத்துகிட்டு போயிடும். அது இல்லாமல் லென்த் அதிகமாகிடும். ஆல்ரெடி இதுவே 30 நிமிஷத்துக்கு மேலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓவராலாக அந்த கேம்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PS5 best games எதுவோ அதை வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே PS5 வந்து வந்துச்சுன்னா அந்த கேம்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டின எல்லா கேமுமே PS5 try பண்ணி விளையாடக்கூடிய அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான கேம்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த பிளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸ்லாம் உங்களை அடுத்து மீட் பண்ணுறேன். Bye friends.